நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ பதிவில் டீச்சர்ஸ் வேகன்சி பற்றின முக்கியமான சில தகவல்கள். இந்த தகவலை பார்க்குறதுக்கு முன் நம்மளுடைய சேனல் நேமில் டெலிகிராம் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உடனடியாக செய்தி வரும், சரிங்களா? சரி நண்பர்களே, நம்ம வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல் நம்ம வந்து பார்ப்போம், சரிங்களா? டீச்சர்ஸ் கவுன்சிலிங் இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடந்ததுக்கான செய்தி, சரிங்களா? தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி ஆசிரியர்களுக்கான டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 100 ஆசிரியர்களுக்கு பணி நியமன மாறுதல் வழங்கியிருக்காங்க. பள்ளிக்கல்வியோட உத்தரவுப்படி ஒவ்வொரு டீச்சர்ஸும் குறைந்தது ஓராண்டு மலை கிராமத்தில் பணிபுரியணும் அப்படிங்கிற உத்தரவுப்படி டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடந்திருக்கு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டாக நான் கொடுத்துருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, பெண்ணாகரம், அதாவது தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் பகுதி, ஒகேனக்கல் தெரியும் இல்லைங்களா, அந்த ஏரியா பகுதியில் கிட்டத்தட்ட அந்த பெண்ணாகரம் ஒன்றியத்தில் மட்டும் 90 டீச்சர்ஸ் காலி பணியிடம் இருந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் இதில் முக்கியமானது. ஆசிரியர் நியமனத்துக்கான ஷெடியூல் TRB வெளியிட்டது இல்லைங்களா, கால அட்டவணை. அந்த அட்டவணையில் பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர் பணியிடம் பார்த்திங்கன்னா 3900 சம்திங் தான் இருந்தது, சரிங்களா? இது வந்து பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பணியிடம் நிரப்புறது, சரிங்களா? மற்றபடி பழங்குடி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியருக்கான காலி பணியிட விவரம் அதில் அடங்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்லிக்கிறேன். இது வந்து வெல்ஃபேர் ஸ்கூல் வந்து வேக்கன்சி அதில் இல்லை, அது தனியாக நிரப்ப போகிறாங்க அப்படிங்கிற செய்தியை தான் நான் வந்து சொல்லிக்கிறேன், சரிங்களா? ஆதி திராவிட மற்றும் பழங்குடியருக்கான அந்த பள்ளிகளில் தனியாக கூடுதல் பணியிடம் நிரப்புவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.